கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான இந்த நாளில் உங்கள் மத்தியில் கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிப்பது கர்த்தர் தந்த கிருபைக்காக அவரை ஸ்தோத்தரிக்க நான் துதிக்கிறேன். ஒரே ஒரு வசனம், இந்த வசனத்தை கொண்டு ஆண்டவர் உங்களோடு இடைபடுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். கர்த்தருடைய வார்த்தை மகிமைப்படுவதாக. இந்த இடத்துல சொல்லப்பட்டது பாருங்க, ஆபத்து காலத்தில். அப்பொழுது இந்த பூமியில் வாழ்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு காலங்கள் உண்டு, ஒரு நேரங்கள் உண்டு. அவர்கள் அந்த நேரத்தில் ஆண்டவர் நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். சில பேர் சொல்லுவாங்க, ஆண்டவர் இது வரைக்கும் நான் நேசிக்கவில்லை, ஆண்டவருடைய வார்த்தையை நான் கை கொள்ளலை, ஆண்டவர் பற்றி எனக்கு தெரியாது, நான் இப்போ ஏற்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறேன். ஆனால் அந்த சூழ்நிலையை உண்டு பண்ணுகிற சாத்தானால் இருக்குமானா தேவன் எவ்வளோ பெரிய வல்லமையுள்ள தேவன் தெரியுமா? அவருடைய வல்லமைக்கு முன்பாக எதையுமே நிற்க முடியாது. அவரை நம்பி நம்பி கூப்பிடும் பொழுது நம்மளை விடுவிக்க வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். அதான் அவர் சொல்கிறார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அப்படி மகிமைப்படுத்துகிற நேரத்தில் ஆண்டவர் மீண்டும் என்ன பண்ணுறாருன்னா, உங்களை அவருடைய கரத்துக்குள்ளே தாங்கும்படி அவர் சித்தம் கொள்கிறார். அப்படி இருந்தவங்க எத்தனையோ பேர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. சில பேரோட வாழ்க்கையில் பாருங்களேன், எப்பொழுதும் சஞ்சலத்திலே இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு தெரியும், ஆபத்து காலத்தில் கர்த்தர் நோக்கி கூப்பிடுவாங்க, அப்போது அவர்கள் விடுவிக்க வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுவார். நீங்கள் ஏதோ ஒரு காலத்தில் ஆபத்தான காலத்தில் இருக்கிறீங்க, இதான் என் வாழ்க்கை முடிஞ்சிச்சு, இதுக்கப்பால் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா ஆண்டவர் உங்களை உயர்த்தக்கூடிய வல்லமையுள்ள தேவன். ஏன்னா அவர் நம்மளை சிருஷ்டித்த தேவன், நம்மளுக்கு ஜீவன் கொடுத்த தேவன், நம்மளை பாதுகாக்கிற தேவன். அவருக்கு அநேக பேர்கள் உண்டு. அதில் ஒரு பேர்னா நான் உன்னை காண்கிற தேவன். நீ எந்த இடத்துல இருக்கிற? நீ கடலில் இருக்கிறியா, இல்லை ஏசி ரூமில் இருக்கிறியா, இல்லை தெருக்கோரத்தில் இருக்கிறியா? நீ எந்த இடத்துல இருந்தாலும் நான் உன்னை காண்கிற தேவன். நீ எப்பேற்பட்ட சூழ்நிலை இருக்கிற, நான் உன்னை காண்கிற தேவன். சில பேர் சொல்லுவாங்க, நான் தவறு செஞ்சு சிறைச்சாலைக்கு போயிட்டேன், எனக்கு அவ்வளோதான். அந்த சிறைச்சாலையில் நீ இருந்தால் கூட ஆண்டவர் உன்னை நோக்கி பார்க்கிறவராக தான் காணப்படுகிறார். நீ சாதாரண பசினால் கஷ்டப்படுற அந்த இடத்துல கூட ஆண்டவர் உன்னை பார்ப்பார். இன்றைக்கி என் மகன் பசியாக இருக்கிறான்.